இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா அசிசி நகர் புனித பிரான்சிஸ் விழா. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 16 முடிய. அன்பார்ந்தவர்களே, பிரான்சிஸ் 1182ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள அசிசி நகரில் பிறந்தார். இவருடைய தந்தை பெர்னார்தோனே, தாய் பிகா என்பவர் ஆவார். பிரான்சிஸின் தந்தை துணி வியாபாரம் செய்யும் ஒரு வணிகர். ஆகையால் பிரான்சிஸ் செல்வச் செழிப்பில் வளர்ந்து வந்தார். பிரான்சிஸுக்கு சிறு வயதில் ஒரு போர் வீரராக மாற வேண்டும் என்ற ஆசை. அதனால் அவர் பெருசியாவுக்கு எதிரான போரில் ஆயுதம் ஏந்தி போரிட்டார். ஆனால் அவர் கைது செய்யப்பட்டு ஓராண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்தார். ஓராண்டுக்கு பிறகு விடுதலையாகி தன்னுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பினார். ஒரு நாள் அவர் குதிரையில் சென்று கொண்டிருக்கும் போது வழியில் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு தொழுநோயாளரை கண்டு மனம் இறங்கினார். உடனே அவர் தன்னுடைய குதிரையிலிருந்து இறங்கி அந்த தொழுநோயாளியை கட்டி தழுவி முத்தமிட்டார். தான் உடுத்திருந்த விலையுயர்ந்த ஆடையையும் கழற்றி கொடுத்துவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்பினார். வீட்டிற்கு வந்த அசிசியார் அங்கிருந்த விலையுயர்ந்த ஆடைகள், துணிமணிகள் எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு கொடுக்க தொடங்கினார். தந்தை அவரை, நீ என்னுடைய மகன் என்று அழைக்கப்படக்கூட தகுதியற்றவன் என்று கூறி திட்டினார். உடுத்திருந்த ஆடைகளெல்லாம் கழற்றி கொடுத்துவிட்டு, அப்பா நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி எளிமைத்தனத்தை தன் மனைவியாக தெரிந்து கொண்டார். இயல்பாக இயற்கையில் இறைவனை கண்டார். பறவைகளில், விலங்குகளில் இறைவனை கண்டார். கதிரவனோடும் நிலவுடனும் உறவு கொண்டு வாழ்ந்தார்.
இவர் துறவு பூண்ட 10 ஆண்டுகளில் பல ஆயிரம் இளைஞர்கள் இவரை தங்கள் தலைவராக ஏற்று இவரது சபையின் உறுப்பினராயினர். புனித கிளாரம்மாளும் இவர் காட்டிய வழியை பின்பற்றி ஒரு சபையை நிறுவினார். அதிலும் ஆயிரக்கணக்கில் இளம் பெண்கள் சேர்ந்து இயேசுவின் தாழ்ச்சி எளிமைத்தனத்திற்கு தங்களை கையளித்தன. பொது நிலையினருக்கு அவர் தோற்றுவித்த மூன்றாம் சபையிலும் இன்று மக்கள் லட்சக்கணக்கில் சேர்ந்து ஜபம், தவம் முதலியவற்றில் தங்களை ஈடுபடுத்தி புனிதர்களாக வாழ்கின்றனர். புனித பிரான்சிஸ் எல்லா துறவிகளுக்கும் இவரை பின்பற்றும் பொதுநிலையின அனைவருக்கும் கொடுக்கும் ஒழுங்குகளின் சாரத்தை இவ்வாறு கூறலாம். கிறிஸ்துவின் சிலுவை, அவர்தம் சாவு பாடுகள், இவைகள் தான் நமக்கு ஆற்றலும் ஏவுதலுமாக அமைய வேண்டும். இவர் இளைஞராக வாழ்ந்த நாட்களில் இளமை துடிப்பு இவரை சில விரும்பத்தகாத விளைவுகளுக்கு கொண்டு போய்விட்டன. ஆனால் இவரது நீண்ட ஜெபங்களும் கண் விழிப்பும் கிறிஸ்துவுக்காக எல்லா மாயைகளையும் உதறிவிடச் செய்தன. இதன் உச்சக்கட்டமாகவும் உறுதிப்படுத்தும் முறையிலும் மனம் திரும்பிவிட்டேன் என்று குறிப்பிடும் விதத்திலும் வழியில் கண்ட ஒரு தொழுநோயாளியை இயேசுவின் அன்பில் பொருட்டு தழுவிக்கொண்டார். இவர் சாகும்போது இவருக்கு வயது 44, பாதி பார்வை இழந்த நிலை, கடுமையான நோயினால் தாக்கப்பட்டு இருந்தார். சாவதற்கு ஈராண்டுகளுக்கு முன்ன ஆண்டவர் இவருக்கு 5 காயங்களை பதித்தார். அவைகளிலிருந்தும் அவருக்கு பொறுக்க முடியாத வேதனை. சாவு படுக்கையில், ஓ ஆண்டவரே, நீர் அனுப்பும் சாவு என்னும் சகோதரிக்காக உம்மை போற்றுகிறேன் என்று ஜெபித்தார். இவர் இறுதி வரை தியாகோன் பட்டத்திற்கு பிறகு குருப்பட்டம் பெற தாம் தகுதியற்றவர் என்று உணர்ந்தார். அந்த அளவுக்கு திவ்ய நற்கருணை மீது அவருக்கு ஆழமான நம்பிக்கையும் மதிப்பும் வளர்ந்து வந்தது என்பதை சிந்திப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எளிமையான வாழ்வால் ஏழைகளின் வாழ்வு உயர்ந்திட உழைக்கின்றேனா? படைப்பு பொருட்களில் மனிதரில் இறைவனை கண்டு உதவுகின்றேனா? இறை அனுபவத்தோடு வாழ்ந்து சீடத்துவ பணிக்காக பலரை உருவாக்குகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எளிமையான வாழ்வால் ஏழைகளின் வாழ்வு உயர்ந்திட உழைக்கவும், படைப்பு பொருட்களில் மனிதரில் இறைவனை கண்டு உதவவும், இறை அனுபவத்தோடு சீடத்துவ பணிக்காக பலரை உருவாக்கவும் வரம் தாரும். ஆமீன்.